தவளக்குப்பம் அபிஷேக பக்கத்தில் குருநகரம் என்ற இடத்துல இருக்கிற வீட்டை பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் ரோடு. புதுசாக கட்டின்னு இருக்கிற வீடு. கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை ஒன்றும் முடியல. 20க்கு 50 அளவுள்ள வீடு. பிபிஏ அப்ரூவல் உள்ளது. பில்டிங் அப்ரூவ்டும் உள்ளது. 35 லட்சம் விலை பேசலாம். லோன் போட்டு வீடு வாங்க முடியும். இங்கே கார் பார்க்கிங் வச்சுக்கலாம். கார் பார்க்கிங் வசதியோடைய வீடு இருக்குது. 20க்கு 50 சைஸில் வீடு கட்டியிருக்காங்க. எதிர்க்க நல்லா இடம் விட்டுருக்காங்க. லோன் போட்டு இந்த வீடு வாங்க முடியும். விலை 35 லட்சம், விலை பேசலாம். இது அருவாக்கால். கதவுல பூ டிசைன் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஒரு ஹாலு. சைடில் 2 அடி சந்து இருக்குது. ரைட் சைடில் கிச்சன் வச்சுருக்காங்க. நல்லா வெளிச்சமாக இருக்க ஜன்னல் வசதியோடு இருக்குது. இது ஒரு ரூமு. இந்த ரூமில் 2 ஜன்னல் இருக்குது. ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஒரு பர்ண ஸ்லாப் இருக்குது. இது சைடில் ஒரு 2 அடி கேப் இருக்குது. மோட்ரு வசதியும் இருக்குது. வீட்டை சுற்றி கேப் விட்டுருக்காங்க. 2 அடி சந்து இருக்குது. இது ஹாலில் உள்ள ஓப்பன் இடம். இது ஹாலு. இது வெளியில் கொஞ்சம் இடம். இது கார் பார்க்கிங் இடம். இப்போ மாடிக்கு போகிறோம். 20க்கு 50 அளவுள்ள வீடு. பிபிஏ அப்ரூவல் இருக்குது. பில்டிங் அப்ரூவலும் இருக்குது. விலை 35 லட்சம், விலை பேசலாம். புதிய வீடு குருநகரில் இருக்குது. அபிஷேக பக்கத்தில், தவளக்குப்பம் அபிஷேகப்பாக்கம் பக்கத்தில் பக்கத்தில் வீடுகள் இருக்குது. கொஞ்சம் எடை எடைய இருக்கிற வீடுகளை நம்ம இங்கே பார்க்க முடியும். வீட்டை சுற்றி வீடுகள் இருக்குது, ஆனால் எடை எடைய இருக்குது. நல்ல காத்தோட்டமான இடமா இருக்குது.
புதிய வீடு, தெற்கு பக்கம் பார்த்த வீடு, 20க்கு 50 அளவுள்ள வீடு. விலை 35 லட்சம். விலை பேசலாம். பக்கத்தில் குடியிருப்புகள் இருப்பதையும் நாம் பார்க்கலாம்.